Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 485வது நாமம் தொடங்கி 513வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் அநாகதாப்ஜ நிலையாயை நமக என்பதாகும். அநாகத தாமரையில் இருப்பவள். 12 இதழ்களை கொண்ட தாமரையின் வடிவத்தில் இதயத்தின் பின்பக்கத்தில் வாயு தத்துவத்தின் இருப்பிடமாக திகழ்வது அநாகதமாகும். தொடரும் நாமம் ஓம் ஷியாமாபாயை நமக என்பதாகும். ஷியாமள நிறம் உடையவள். பசுமை கலந்த கருநிறம் ஷியாமள நிறம் எனப்படும். தேவி மதங்கர் பெண்ணாக தோன்றிய பொழுது ஷியாமள நிறத்துடன் விளங்கினாள். எனவே அவளை ஷியாமளா தேவி என்றனர். தொடரும் நாமம் ஓம் வதனத்வயாயை நமக என்பதாகும். இரு முகங்கள் உள்ளவள். காற்று வானம் ஆகிய இரண்டு தத்துவங்களை உணர்த்த இரண்டு முகங்களை பெற்று விளங்குகிறாள். தொடரும் நாமம் ஓம் தம்ஷ்ரோஜ்வலாயை நமக என்பதாகும். கோரை பற்களுடன் விளங்குபவள். தம்ஷ்ரா என்றால் கோரை பல். தேவி ராக்கினி என்ற யோகினி வடிவத்தில் மேற்கண்டவாறு விளங்குகிறாள். தொடரும் நாமம் ஓம் அக்ஷமாலாதி தராயை நமக என்பதாகும். அக்ஷமாலை முதலியவற்றை தரிப்பவள். அக்ஷமாலை, சூலம், கபாலம் ஆகிய நான்கையும் தாங்குபவள். தொடரும் நாமம் ஓம் ருதிர சம்ஸ்திதாயை நமக என்பதாகும். இரத்தத்தில் உறைபவள். இரத்த தாதுவின் அபிமானி தேவதையாக அதன் வளர்ச்சியில் நாட்டம் காட்டுபவள் ராக்கினி. தொடரும் நாமம் ஓம் காலராத்ரியாதி சக்தியௌக விருத்தாயை நமக என்பதாகும். காலராத்திரி முதலான சக்தி கூட்டங்களால் சூழப்பட்டவள். 12 இதழ்களை கொண்ட அநாகத தாமரையின் கீழ் காலராத்திரி, கண்டிதா, காயத்ரி, கண்டாகர்ஷினி, ஞார்னா, சண்டா, சாயா, ஜயா, ஜங்காரிணி, ஞானரூபா, டங்கஹஸ்தா, டங்காரிணி ஆகிய தேவதைகளால் சூழப்பட்டவள் ராக்கினி.
தொடரும் நாமம் ஓம் மகாவீரேந்திர வரதாயை நமக என்பதாகும். வீரத் தலைவர்களுக்கு வரமளிப்பவள். போர் வீரர்கள் மட்டுமன்றி ஞானவான்கள், புலனடக்கத்தால் சிறந்த யோகிகள், அறிவாளிகள், பேச்சாளர்கள் ஆகியோரும் வீரர்களே ஆவார்கள். அவர்கள் அனைவருக்கும் வரம் கொடுப்பவள் ராக்கினி. தொடரும் நாமம் ஓம் ஸ்னிக்தௌ தனப்பிரியாயை நமக என்பதாகும். நெய் நிறைந்த அன்னத்தில் விருப்பம் உடையவள். நெய் மிகுந்த உணவு உதிரத்தின் வளர்ச்சிக்கு உதவுவது. அதுவே ராக்கினிக்கு உகந்தது. தொடரும் நாமம் ஓம் ராக்கின்யம்பா ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். ராக்கினி அன்னையின் வடிவினள். மேற்கண்ட இயல்புகளுடன் தியானித்து நெஞ்சு குழியை தொடுவது ராக்கினி நியாசமாகும். தொடரும் நாமம் ஓம் மணிப்பூராப்ஜ நிலையாயை நமக என்பதாகும். மணிப்பூரக தாமரையில் உறைபவள். 10 இதழ்கள் உடைய தாமரையின் வடிவில் நாபியின் பக்கத்தில் அமைந்துள்ள மணிப்பூரகத்தில் லாக்கினி உறைகிறாள். தொடரும் நாமம் ஓம் வதனத்ரய சம்யுதாயை நமக என்பதாகும். 3 முகங்கள் உடையவள். ஆகாயம், வாயு, அக்னி ஆகிய 3 தத்துவங்களை உணர்த்த லாக்கினி யோகினி 3 முகங்களுடன் திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் வஜ்ராதி காயுதோ பேதாயை நமக என்பதாகும். வஜ்ரம் முதலான படைக்கலன்களுடன் கூடியவள். தனது 4 கரங்களில் வஜ்ரம், வேல், குண்டாந்தடி ஆகிய ஆயுதங்களும் அபய முத்திரையும் தாங்கி நிற்பவள். தொடரும் நாமம் ஓம் டாமர்யாதி பிராவிருத்தாயை நமக என்பதாகும். டாமரி முதலான சக்திகளால் சூழப்பட்டவள். 10 இதழ்களிலும் டாமரி, டங்காரிணி, நார்னா, தாமசி, தான்வி, தாக்ஷாயினி, தாத்ரி, நாரி, பார்வதி, ஃபட்காரிணி ஆகிய சக்திகள் அமர்ந்துள்ளனர். தொடரும் நாமம் ஓம் ரக்தவர்ணாயை நமக என்பதாகும். சிகப்பு நிறமுடையவள். பக்குவமடைந்த இரத்தம் செந்நிறம் பெறுகிறது. தொடரும் நாமம் ஓம் மாம்சனிஷ்டாயை நமக என்பதாகும். மாமிசத்தில் உறைபவள். தசைகளாக அமையும் தாது மாம்சம் எனப்படும். அதன் அபிமானி தேவதையாக லாக்கினி உரைகிறாள். 501வது நாமம் ஓம் கூடான்ன பிரீத்த மானசாயை நமக என்பதாகும். வெல்லம் கலந்த அன்னத்தில் பிரியமுள்ளவள். வெல்லம் கலந்த சாதம், அதாவது கூடான்னம், மாமிச தாதுவின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தை தருகிறது.
502வது நாமம் ஓம் சமஸ்த பக்த சுகதாயை நமக என்பதாகும். அனைத்து பக்தர்களுக்கும் சுகமளிப்பவள். புலன்களும் மனமும் திருப்தியடைவதே சுகம். அதனை தருபவள் லாக்கினி யோகினியாகிறாள். 503வது நாமம் ஓம் லாக்கின்யம்பா ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். லாக்கினி அன்னை வடிவினள். அனைத்து பக்தர்களையும் மகிழ்விக்கும் லாக்கினி யோகினியை தியானித்து தொப்புளை தொடுவது லாக்கினி நியாசமாகும். 504வது நாமம் ஓம் சுவாதிஷ்டானாம் புஜகதாயை நமக என்பதாகும். சுவாதிஷ்டான தாமரையை அடைந்தவள். 6 இதழ்கள் உடைய தாமரையின் வடிவமுள்ள சுவாதிஷ்டானம் தொப்புளுக்கும் மூலாதாரத்துக்கும் இடையில் உள்ளது. 505வது நாமம் ஓம் சதுர்வக்திர மனோகராயை நமக என்பதாகும். 4 அழகிய முகங்களை உடையவள். ஆகாயம், வாயு, அக்னி, நீர் ஆகிய 4 பூதங்களை உணர்த்த மனதை ஈர்க்கும் 4 முகங்களுடன் காக்கினி தேவி விளங்குகிறாள். 506வது நாமம் ஓம் சூலாதி ஆயுத சம்பன்னாயை நமக என்பதாகும். சூலம் முதலிய ஆயுதங்களுடன் கூடியவள். 4 கரங்களில் சூலம், பாசம், கபாலம் ஆகியவற்றுடன் அபயமுத்திரையையும் தாங்கி நிற்கிறாள் காக்கினி. 507வது நாமம் ஓம் பீத்தவர்ணாயை நமக என்பதாகும். பொன்னிறம் உடையவள். பீத்தம் என்றால் பொன். பொன் ஆடையை பீதாம்பரம் என்பர். பொன்னிறமுடைய அம்பிகையை பிங்கலை என்றார் அபிராமி பட்டர். 508வது நாமம் ஓம் அதிகர்விதாயை நமக என்பதாகும். மிகவும் கர்வமுடையவள். தனது பொன்னிறத்தாலும் அழகாலும் மிக்க கர்வத்துடன் விளங்குகிறாள். 509வது நாமம் ஓம் மேதோனிஷ்டாயை நமக என்பதாகும். கொழுப்பு தாதுவில் தங்குபவள். உடலில் கொழுப்பாக மாறும் தாது மேதஸ் எனப்படும். அத்தாதுவின் அபிமானி தேவதை இவள். 510வது நாமம் ஓம் மது பிரீத்தாயை நமக என்பதாகும். தேனில் விருப்பம் உள்ளவள். தேன் மற்றும் பானகம் முதலிய உணவில் நாட்டம் உள்ளவள். 511வது நாமம் ஓம் பந்தின்யாதி சமன்விதாயை நமக என்பதாகும். பந்தினி, பத்ரகாளி, மகாமாயா, யசஸ்வினி, ரக்தா, லம்போஷ்டி ஆகிய 6 சக்திகளால் சூழப்பட்டவள் காக்கினி. 512வது நாமம் ஓம் தத்யன்ன ஆசக்த ஹிருதயாயை நமக என்பதாகும். தயிர் அன்னத்தில் ஈடுபாடுள்ள மனத்தினள்.
தயிர் உடலில் கொழுப்பு தாதுவை ஊட்ட வல்லது. நிறைவாக வரும் 513வது நாமம் ஓம் காக்கினி ரூபதாரிண்யை நமக என்பதாகும். காக்கினி வடிவை கொண்டவள். மேற்படி இயல்புகளுடன் தியானித்து தொப்புளுக்கு கீழே தொடுதல் காக்கினி நியாசமாகும். வானமுண்டு மாரியுண்டு ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே. நெஞ்சே வாழி நேர்மையுடன் வாழி வஞ்சகக் கவலைக்கு இடம் கொடேல் தஞ்சமுண்டு சொன்னேன் செஞ்சுடர் தேவி சேவடி நமக்கே என்ற மகாகவி பாரதியின் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 485வது நாமம் தொடங்கி 513வது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.